தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது உலகளவில் அதிகளவில் மரணம் ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பது புற்றுநோய். பொதுவாக எந்த ஒரு நோயையும் ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் அவசியம். குறிப்பாக புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் மரணத்தை தவிர்க்கலாம். ஆனால் தற்போது நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகளின் ஆரம்பகால அறிகுறிகள் ஒரே மாதிரி இருப்பதால் மக்கள் குழப்பமடைந்து அந்த அறிகுறிகளை கண்டுகொள்ளாமல் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். புற்றுநோய்களிலேயே மிகவும் பொதுவான புற்றுநோய்தான் பெருங்குடல் புற்றுநோய். இதை குடல் புற்றுநோய் என்றும் அழைப்பார்கள். சொல்லப்போனால் இது உடலை தாக்கும் மூன்றாவது மிகவும் பொதுவான புற்றுநோயாகும். ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்நாளில் இந்த வகை புற்றுநோயின் அபாயத்தை கொண்டுள்ளோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? சமீப காலமாக சர்க்கரை நோயைப் போலவே இந்தியாவில் பெருங்குடல் புற்றுநோயால் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதற்கு காரணம் பெருங்குடல் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே போதுமானதாக இல்லை என்பதுதான். உண்மையை கூற வேண்டுமானால் பெருங்குடல் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொண்டால் 100% முழுமையாக குணமாக்கலாம். பெருங்குடல் புற்றுநோயின் சில ஆரம்பகால எச்சரிக்கை அறிகுறிகளை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒன்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது மலத்தில் இரத்தம். ஒருவரது மலத்தில் இரத்தம் கசிவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஆனால் அது ஆரோக்கியமற்ற குடலின் முக்கிய அறிகுறி. முக்கியமாக குடல் புற்றுநோயின் பொதுவான ஆரம்பகால அறிகுறியும் கூட. அதுவும் அடர் சிவப்பு நிறத்தில் சளியுடன் கலந்து மலம் வெளிவருவதை நீங்கள் கவனித்தால் சற்றும் தாமதிக்காமல் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். அடுத்ததாக மலக்குடல் இரத்த கசிவு. குடல் புற்றுநோயின் மிகவும் நிலையான அறிகுறிகளில் ஒன்று மலக்குடல் இரத்த கசிவு. இந்த வகையான இரத்த கசிவை மலம் கழிக்கும் போது அல்லது மலம் கழிக்காத போதும் காணலாம். பெரும்பாலானோர் மலக்குடல் இரத்த கசிவிற்கு பின் கடுமையான வலி அல்லது அசௌகரியத்தை சந்திப்பார்கள். எனவே உங்கள் ஆசனவாயிலிருந்து இரத்த கசிவை கண்டால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். அடுத்ததாக மலம் கழிப்பதில் சிரமம். குடல் புற்றுநோய் இருந்தால் ஒருவர் மலம் கழிப்பதில் மிகுந்த சிரமத்தை சந்திக்க நேரிடும். நிறைய நோயாளிகள் மலத்தை வெளியேற்ற முடியாமல் அவதிப்படுவார்கள். வயிற்று உப்புசத்துடன் கடுமையான மலச்சிக்கலை அனுபவித்தால் அவர்களுக்கு குடல் புற்றுநோய் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உங்களின் குடல் இயக்கத்தில் நீங்கள் மாற்றங்களை கண்டால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உடனே மருத்துவரை அணுகுங்கள். அடுத்ததாக எடை இழப்பு. நீங்கள் திடீரென்று எதிர்பாராத எடை இழப்பை சந்தித்தால் அதற்கு மகிழ்ச்சி அடைய வேண்டாம். ஏனென்றால் இது மலக்குடல் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். அதுவும் பசியின்மை மற்றும் நாள்பட்ட மலச்சிக்கலுடன் எடை இழப்பை சந்தித்தால் அதை சாதாரணமாக எடுக்காமல் உடனே மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும்.
அடுத்ததாக வாந்தி, குமட்டல். திடீரென்று எந்த காரணமும் இல்லாமல் நீங்கள் வாந்தி அல்லது குமட்டலை அனுபவிக்கிறீர்களா? அப்படியென்றால் அது குடல் புற்றுநோயின் ஆரம்பகால அறிகுறியாக இருக்கலாம். சில சமயங்களில் பெருங்குடல் புற்றுநோயாக இருந்தால் மற்ற அறிகுறிகள் தென்படுவதற்கு முன் இந்த அறிகுறிகள் வெளிப்படும். ஆகவே இந்த அறிகுறிகளை புறக்கணிக்காதீர்கள். குடல் புற்றுநோய் ஒரு ஆபத்தான நோய். இதற்கு எதிரான சிறந்த பாதுகாப்பு ஆரம்பத்திலேயே இதை கண்டறிந்து சிகிச்சை பெறுவதுதான். எனவே இப்போது நாம் பார்த்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டால் உடனே மருத்துவரிடம் செல்லுங்கள். மேலும் உண்ணும் உணவுகளில் கவனத்தை செலுத்துங்கள். உடற்பயிற்சியில் ஈடுபடுங்கள். சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை மேற்கொள்ளுங்கள். மது அருந்துவது மற்றும் புகைப்பிடிப்பது போன்ற கெட்ட பழக்கங்களை கைவிடுங்கள். இவற்றை ஒருவர் சரியாக பின்பற்றி வந்தால் குடல் புற்றுநோயின் அபாயத்தை தடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.